arunrajakamaraj ஒரு நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். கனா திரைப்படத்தை இயக்கியதன் மூலம் ஒரு இயக்குநராக நம்மில் அறிமுகமானவர். கரூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். கல்லூரி படிக்கும் போதே இவரும் நடிகர் சிவகார்த்திகேயனும் மிக நெருங்கிய நண்பர்கள். அதன் காரணமாகவே தனது நண்பன் அருண்ராஜா இயக்கிய முதல் திரைப்படமான கனா திரைப்படத்தை தயாரித்திருந்தார் சிவகார்த்திகேயன். அதன் பின் நெஞ்சுக்கு நீதி, லேபிள் போன்ற திரைப்படங்களை இயக்கியிருந்த அருண்ராஜ் ஒரு நடிகராக 2013ஆம் ஆண்டு ராஜாராணி திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். மான் கராத்தே, மரகத நாணயம் என 10 திரைப்படங்களில் நடித்திருக்கும் இவர் ஒரு பாடகராக ஜிகர்தாண்டா திரைப்படத்தில் டிங் டாங், கபாலி திரைப்படத்தில் நெருப்புடா நெருங்குடா, பைரவா திரைப்படத்தில் வரலாம் வரலாவா போன்ற பல திரைப்பட பாடல்களை பாடி நடிகர், இயக்குனர், எழுத்தாளர், பாடகர், பாடலாசிரியர் என பன்முக திறமைகளோடு வலம் வந்த அருண்ராஜா கடந்த 2021ஆம் ஆண்டு தனது மனைவியுடன் கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டார். எதிர்பாராத விதமாக அவரது காதல் மனைவி சிந்துஜா இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போக தற்போது 41 வயதில் தனது 2 குழந்தைகளையும் தன்னந்தனியாக பராமரித்து வருகிறார் arunrajakamaraj.